Govi Chezhian மிட்டா மிராஸ் அல்ல, சென்னை, சேலம், மதுரை போன்ற பகுதிகளில் படித்தவன் அல்ல, லட்சாதிபதி வீட்டு பிள்ளை அல்ல, சாதாரண ஒரு ஏழை விவசாய கூலி வீட்டு பிள்ளையில் பிறந்த Govi Chezhian முனைவர் பட்டம் பெற்று உங்கள் முன்னால் உயர்கல்வித்துறை அமைச்சர் என்ற நிலையில் நிறுத்தப்பட்டு பேசுகிறேன் என்று சொன்னால், எல்லோருக்கும் எல்லாம் அனைவருக்கும் அனைத்தும் என்ற தத்துவத்தை கற்றுத்தந்த கலைஞரின் மகன் மு க ஸ்டாலின் தமிழகத்தின் முதலமைச்சராக கோலோச்சிய பிறகு இல்லை என்றால் இந்த மாற்றம், இந்த எழுச்சி எண்ணம் உண்டா? அதை தான் எல்லோரும் சொன்னார்கள், படி படி படி, கவலைப்படாமல் படி, உனக்கு எந்த தடை வந்தாலும் அந்த தடையை உடைப்பேன் என்று நெஞ்சுறுதியோடு இருக்கிற முதலமைச்சர் நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சர். வந்திருக்கிற மாணவ செல்வங்களில், மாணவர்களில் மாணவியர்கள் நிரம்ப இருக்கிறீர்கள், கண்கொள்ளா காட்சியாக காணுகிறேன். எந்த பெண்களுக்கு கல்வி இல்லை என்றார்களோ அதே பெண்கள் இன்றைக்கு ஆண்களை விட அதிகம் பெண்கள் கல்வித்துவத்தில் முக்கியத்துவம் பெறுகிறார்கள் என்று சொன்னால், அந்த பெண் கல்விக்கு வித்திட்ட முதல் தலைவர் ஈரோட்டு பூகம்பம் தந்தை பெரியார் என்ற பூகம்பம் இல்லை என்றால் பெண்களுக்கான கல்வி இன்றைக்கு உச்சத்தில் இல்லை. அதை அண்ணா தொடர்ந்தார், கலைஞர் கட்டி காத்தார், தளபதி இன்றைக்கு புதுமை பெண் என்ற திட்டத்தின் மூலம் அரசு பிள்ளையில் படித்துவிட்டு கல்லூரி படிப்பை படிக்கிறாயா, என் வீட்டு பிள்ளை நீ பிடித்துக்கொள் 1000 என்று வருடத்திற்கு 12,000 ரூபாய். வேலை செய்பவர்களுக்கு சம்பளம் கொடுப்பார்கள் சரி, ஆனால் படிப்பதற்கே சம்பளம் போல் உதவித்தொகை தந்து படுக்க வைக்கிற ஒரே மாநிலம் தமிழ்நாடு என்று சொன்னால் பெண் கல்வியில் இந்தியாவில் முதலிடத்தில் இருக்கிற மாநிலம் நம்முடைய தமிழ்நாடு. எனவேதான் உலக நாடுகளுக்கு சென்றிருக்கிற நம்முடைய முதலமைச்சர், வெளிநாட்டில் தொழில் முதலீட்டை பெறுவதற்கு சென்றிருக்கிற நம்முடைய முதலமைச்சர் தந்தை பெரியாருடைய திருவுருவ படத்தை, உலக பொதுமயமாக்கப்பட்ட அந்த தலைவருடைய படத்தை வெளி உலகத்திற்கு கொண்டு கூடிய வகையில் பல்கலைக்கழகத்தில் திறக்கிறார் என்று சொன்னால், ஈரோட்டில் பிறந்த ஐயா பெரியார் உலக புகழ் அடைந்திருக்கிறார். அதை முதலமைச்சர் இன்னும் 2 தினங்களில் படமாக திறந்து வைத்து பாராட்ட இருக்கிறார். இந்த ஈரோட்டுக்கு பெருமை, சூர்யா கல்லூரிக்கு பெருமை, இந்த மண்ணில் அமர்ந்திருக்கிற அனைவருக்கும் பெருமை. பெரியாருடைய படத்தை வெளிநாட்டில் அன்பு தலைவர் தமிழ்நாடு முதலமைச்சர் திறப்பது. எனவே இப்பேற்பட்ட ஒரு கல்வி சூழல் இந்த தமிழகத்தில் உருவான காரணத்தால் தான் பண்பாட்டு புரட்சி, கல்வி புரட்சி நடந்ததால் தான் எல்லோரும் இன்றைக்கு நாம் ஒன்று கூடி நிற்கிறோம். இன்னும் வெளிப்படையாக கேட்க வேண்டுமேயானால் வந்திருக்கிற நம்மில் பலர், விரைவாக செய்தியை முடித்துக் கொள்கிறேன். நம்முடைய தாத்தா பாட்டி பட்டதாரிகள் எத்துணை பேர்? நான் உள்பட எல்லோரையும் பார்த்து கேட்கிறேன், தாத்தா பாட்டி பட்டதாரிகள் எத்தனை பேர் என்று யாராவது கையை உயர்த்தி காட்ட முடியுமா?
இருந்தால் வாய்ப்பு தந்தால் ஆண்டவர் சார் அனுமதியோடு கேட்கிறேன், ஐயா ராமசாமி அனுமதியோடு, யாராவது தாத்தா பாட்டி பட்டதாரி கையை உயர்த்துங்கள் பார்ப்போம். வாய்ப்பே இல்லை, வாய்ப்பே இல்லை. அப்பா அம்மா பட்டதாரிகள் தயவு செய்து கூச்சப்படாமல் கையை உயர்த்துங்கள், அது உங்களுக்கு பெருமைதான். எங்கள் அப்பா பட்டதாரி, அதன் பிறகு நான் என்று கையை உயர்த்தினால் பாராட்டுவேன், வாழ்த்துவேன். அப்பா அம்மா பட்டதாரி, அவர்கள் பிள்ளைகள் நாங்கள் என்று உரியவர்கள் கையை உயர்த்துங்கள் பார்ப்போம். அரிது, அரிதினும் அரிது. முதல் பட்டதாரி என்று சொல்லக்கூடியவர்கள் வெட்கப்படாமல் கையை உயர்த்தி காட்டுங்கள். இந்த அரங்கத்திற்கு சபைக்கும் அது சிறப்பாக இருக்கும் என்ற காரணத்தால் இருக்கிறேன். பாராட்டுக்கள், வாழ்த்துக்கள் அறிவிக்கிறேன். இந்த சபையில் அடியேனும் என் தாத்தா பாட்டி கை நாட்டு. பேசுகிற கோவிசலினுடைய தாத்தா பாட்டி கை நாட்டு. அப்பா அம்மா கிறுக்கி போடுவார். என் தாயின் பெயர் பட்டு, பட்டு என்று எழுதுவதற்கு 10 நிமிடம் தேவை. உலகம் தோன்றியது எப்போது? கல்வி பிறந்தது எப்போது? 3ஆம் தலைமுறை, 4ஆம் தலைமுறை என்று பல தலைமுறைகளை கடந்து வந்த இந்த மனித ஜாதி, இந்த திராவிட பூமி, இந்த தமிழன், இந்த திராவிடன், இத்தனை ஆண்டுகள் கழித்தும் நாம் தான் முதல் பட்டதாரி என்று சொன்னால் உலகம் தோன்றிய காலத்திலிருந்து நமக்கு கல்வி மறுக்கப்பட்டது ஏன்? மறுக்கப்பட்ட கல்வியை தந்தது யார்? தந்ததற்கு பிறகு நம் பெயருக்கு பின்னால் BA, BSc, BCom, MA, MSc, MCom இன்றைக்கு போட்டுக் கொள்கிறோமே, அதற்கு அடிப்படை காரணம் திராவிட இயக்கமும் திராவிட முன்னேற்ற கழகமும் பெரியாரும் அண்ணாவும் கலைஞரும் அதன் வழியில் நம்முடைய அருமை தலைவர் தளபதியும். இன்னும் பச்சையாக கேட்கிறேன், அண்டை மாநிலத்தில் தலைவருடைய பெயர், ஜாதியின் பெயரை பின்னால் சொல்வதற்கு மன்னிக்க வேண்டும், அடையாளப்படுத்துவதற்கு, பெருமைப்படுத்துவதற்கு. சந்திரபாபு நாயுடு, முலாயம் சிங் யாதவ், ராஜசேகர ரெட்டி, என் அன்பு செல்வங்களை, மாணவ செல்வங்களை, மாணவ செல்வங்களை பெற்றெடுத்த தாய் தந்தையரே வணங்கி கேட்கிறேன். பிற நாட்டில், பிற மாநிலத்தில், அண்டை மாநிலத்தில், பக்கத்தில் கேரளா, அச்சுதமேனன், நரேந்திர மோடி, வெளிப்படையாக கேட்கிறேன், இத்துணை மாநிலங்களில் புகழ்பெற்ற தலைவருக்கு பின்னால் ஜாதியின் பெயர் உண்டு, மதத்தின் பெயர் உண்டு. இதே தமிழகத்தில் இன்றைக்கு தன்னுடைய பெயருக்கு பின்னால் யாராவது ஒரு குடிமகன் ஜாதியின் பெயரை போட்டு பெருமையடைகிறான் என்று சொல்வதற்கு அடையாளத்தை தமிழகத்தில் காட்ட முடியுமா? எனவே பிற மாநிலத்தில் பெயருக்கு பின்னால் இந்த ஜாதியும் மதத்தையும் தமிழகத்தில் வாளெடுத்து ஒட்ட நறுக்கிய ஒரே பிதாமகன் தந்தை பெரியார் என்ற கொள்கை குன்று. பெயருக்கு பின்னால் BA BSc உண்டே தவிர நாயுடு ரெட்டி செட்டி இல்லை.
MSc MCom உண்டே தவிர ஜாதியின் பெயர் இல்லை. எனவே இந்த சமத்துவம் தான் இந்தியாவில் 38 மாநிலமாக இருந்தாலும் தமிழ்நாடு உயர்ந்து நிற்கிறது. தமிழர் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா என் தங்கைகளே. அந்த பெருமை உனக்கும் உண்டு, எனக்கும் உண்டு, இந்த நாட்டிற்கு உண்டு. அதை கட்டி காக்க வேண்டிய பொறுப்பும் கடமையும் நமக்கு அதிகம் உண்டு. அதைவிட மேலோட்டமாக நம்மை அனுப்பி வைக்க வந்திருக்கிறார்கள் நம்முடைய தாயும் தந்தையும். இங்கே பேசிய நம்முடைய அருமை பொதுச் செயலாளர் சொன்னார், எல்கேஜி படிக்க வைப்பது முதல் நம்முடைய தாயும் தந்தையும் நமக்கு என்னென்ன கனவுகளை கண்டிருப்பார்கள். நிறைமாத கற்பனையாக இருக்கும்போது அப்பாவும் அம்மாவும் பேசுவது ஆண் குழந்தையா பெண் குழந்தையா? நம் பிறப்புக்கு முன்னால் நம்மை பற்றி சிந்தித்தவர்கள் நம்முடைய தாயும் தந்தையும். இருவருக்கும் உள்ளத்தில் ஆசை இருக்கும், ஒரு பெண் வேண்டும் என்று, ஆனால் ஒரு ஆண் வேண்டும் என்று. ஆனால் குடும்ப சூழலால் யார் பெரும்பான்மையை விரும்புகிறார்களோ அந்த குழந்தை பிறந்தால் போதும் என்று சொல்லுகிற பல தம்பதியர்கள் உண்டு. நாம் பிறப்பதற்கு முன்னால், தாயின் வயிற்றில் இருப்பதற்கு முன்னால், பிறந்ததற்கு பிறகு மகிழ்ச்சி, ஆண் பிள்ளை பெண் பிள்ளை. வருடங்கள் 2.5 3 எந்த பள்ளியில் சேர்ப்பது, அடுத்து எங்கு படிக்க வைப்பது, அடுத்து எங்கு படிக்க வைப்பது, 10ஆம் வகுப்பு மார்க் எவ்வளவு, 12ஆம் மார்க் எவ்வளவு, எல்லாம் கடந்த நிலையில் என் மாணவ செல்வங்களை சொல்லுவேன், படிக்கிற நமக்கு கூட மேற்படிப்பு படிப்பதில் இருக்கிற அக்கறையும் ஆர்வம் உண்டோ இல்லையோ, நம்மை பெற்றெடுத்த தாயும் தந்தையும் தேர்ச்சி பெற்ற அந்த மாணவனை மாணவியை ஒரு கல்லூரியில் சென்று சேர்ப்பதற்கு முதல் நாள் வரை உறக்கம் இல்லாமல் தவிக்கிற தாயும் தந்தையும் எல்லா நிலையிலும் இந்த தமிழகத்தில் அதிகம் உண்டு என்பதை உங்களை போல் நானும் ஒரு ஏழை நடுத்தர குடும்பத்தில் பிறந்தவன் என்ற காரணத்தால் உணர்கிறேன், அறிகிறேன், துடிக்கிறேன், துவண்டு போகிறேன். நான் 2011 சட்டமன்ற உறுப்பினர் எதிர்கட்சி, 2016 சட்டமன்ற உறுப்பினர் எதிர்கட்சி, 2021 தஞ்சை மாவட்டத்தில் திருவிடைமருதூர் தொகுதியில் மூன்று முறை ஒரே தொகுதியில் ஒரு ஓலை குடிசையில் பிறந்த ஏழை தொண்டனை 3 முறை சட்டமன்ற உறுப்பினராக ஆக்கிய பேரியக்கம் திராவிட முன்னேற்ற கழகம், அதன் தலைவர் அண்ணன் தளபதி. மூன்றாவது முறை வெற்றி பெற்ற பிறகு தஞ்சை மாவட்டத்திற்கு அமைச்சர் இலாக்கா கிடைக்கும் என்று பலரும் சீனியாரிட்டி அடிப்படையில் எதிர்பார்த்த நேரத்தில் பல்வேறு சூழலால் இல்லாத நிலையில் முதலமைச்சர் தந்த பரிசு தமிழக அரசின் தலைமை கொறடா Govi Chezhiyan 3.5 ஆண்டு காலம். அதை தொடர்ந்து அமைச்சரவை மாற்றம் தேதியை குறிப்பிட்டு சொன்னார்கள். அநேகமாக செப்டம்பர் 24, இன்னும் ஓராண்டு நிறைவு பெறவில்லை. உங்கள் முன்னால் இருக்கிற இந்த எளிய தொண்டன் Govi Chezhiyan அமைச்சர் பொறுப்பேற்று காஞ்சிபுரத்திலே பவளவிழா நிகழ்ச்சி முடித்து துணை சபாநாயகர் பிச்சாண்டியோடு தலைநகர் சென்னைக்கு திரும்புகிறேன். எங்களோடு வருகை தந்த அண்ணன் பிச்சாண்டியுடைய உதவியாளர் செல்போனில் டிவி பார்க்கிற பழக்கம் உண்டு.
எனக்கு அந்த பழக்கம் இல்லை, பிற நண்பர்களிடம் கேட்டு தெரிந்து கொள்வேன். பார்த்து கொண்டு சொன்னார், அண்ணா Breaking news என்று சொன்னார் பிச்சாண்டியிடம். Breaking news என்பது இன்றைக்கு சர்வசாதாரணமாக ஆகிவிட்டது. ஒரு காலத்தில் வாரத்துக்கு 2 Breaking news வந்தால் அது Breaking news, அதுதான் ஷாக்கிங் நியூஸ். ஆனால் இப்போது நிமிடத்துக்கு நிமிடம் Breaking news தான். என்னவென்று பார் என்றார் பிச்சாண்டி அண்ணன். அமைச்சரவை மாற்றமானா என்றார். எடுத்து அந்த காருக்கு முன்னால் போர்டிங் வைத்துவிட்டு எல்லோரும் பார்க்கிறோம், அமைச்சரவை மாற்றம் சில வினாடிகளில் சில நொடிகளில் ஒரே பரபரப்பு. மீண்டும் செந்தில் பாலாஜி அமைச்சர், ஆவடி நாசர் அமைச்சர், புதியவராக சேலம் ராஜேந்திரன் அமைச்சர், 3 பேர் அறிவித்தாகிவிட்டது. காத்திருந்தேன். நான்காவது சொன்ன பெயர் Govi Chezhiyan அமைச்சராகிறார். ஒரு எளிய தொண்டன் கோவி செழியனுடைய மனநிலை என்னவாக இருந்திருக்கும்? பொருளாதாரமும் செல்வமும் கோடீஸ்வரர்களால் தான் ஒரு இடத்தை அடைய முடியும் என்பதல்ல திராவிட மாடல் அரசின் கொள்கை. Govi Chezhiyan அமைச்சராகிறார். அந்த பிச்சாண்டியுடைய தோள்பட்டையை பிடித்து இறுக்கி தலைவரிடம் காட்ட வேண்டிய, அவருடைய கால்களை தொட்டு வணங்க வேண்டிய அந்த விசுவாசத்தை என் அண்ணன் பிச்சாண்டியிடம் காட்டினேன். நெகிழ்ந்து போய் என் தோளை தட்டி கொடுத்தார். கார் பயணப்பட்டு கொண்டே இருக்கிறது. அடுத்த ஒரு 30 வினாடிகளில் யாருக்கு எந்த இலாக்கா? Breaking news. Senthil பாலாஜிக்கு மீண்டும் அதிக மதுவிலக்கு மின்துறை, ஆவடி நாசருக்கு சிறுபான்மையின் நலத்துறை, சேலம் ராஜேந்திரன் அவர்களுக்கு சுற்றுலாத்துறை, கோவி செழியனுக்கு நிறுத்தி இருந்த நேரத்தில் அறிவித்தார்கள் உயர்கல்வித்துறை.